திருப்பலி முன்னுரை. மனுக்குலத்தின் மேன்மை என்பது மனித நேயத்துடன் மனிதனை பார்ப்பதும் பழகுவதும் பகிர்ந்து வாழ்வதும் ஆகும் என்பதனை அறிந்து வாழ இன்றைய திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். ஆசீர்வதிக்கப்பட்டவன் செல்வச் சீமானாகவும் சபிக்கப்பட்டவன் தரித்திரனாகவும் இவ்வுலகில் வாழ்கிறான் என்ற சித்தாந்தத்தை சாதகமாக்கி செல்வத்தை குவிப்பதும் வறியவன் கண்டுகொள்ளப்படாமல் வாடட்டும் என்று விட்டுவிடப்படுவதும் கடவுளின் நீதி அல்ல என்று இயேசு எச்சரிக்கிறார். தனக்கென்று சில கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் வைத்துக்கொண்டு சமநீதி பகிரப்படாமல் வாழ்வதே சபிக்கப்பட்ட வாழ்வு என்று சாடுகிறார். பல நாடுகளிலும் பல ஊர்களிலும் சரியாக பாதி பேர் வாழ வசதியின்றியும் வறுமை கோட்டுக்குள்ளும் வாழ்கின்றார்கள். கிறிஸ்தவர்களாகிய நாம் அவர்களும் வாழ வேண்டும் என்று நினைக்கிறோமா? அல்லது அவர்களது விதி என்று புறக்கணிக்கிறோமா? நாமும் பரிசேயர்களைப் போல தவறான நீதியை நமதாக்கிக் கொண்டு கடவுளின் நீதியை மறுத்து சுயநீதியுடன் செயல்படுகிறோமா? செல்வத்திற்கும் பெயருக்கும் புகழுக்கும் அடிமைப்பட்டு வாழ்ந்தது போதும். அற்பமாக எண்ணப்படுகிறவர்களும் நம்மோடு அடையாளம் கண்டுகொள்ளப்பட வேண்டும் என்று விரும்புவோம். அத்தகைய மனநிலை உடையவர்களுடன் கரம் கோர்த்து பணி செய்வோம். உண்மையான செல்வம் அன்பு செலுத்தும் திறனிலும் சேவை செய்யும் மனதிலும் வெளிப்படட்டும். நேர்மையை நாடிச் செல்வோம். தன்னிலை நாடாமல் தாராளமும் இறை நம்பிக்கையும் நிறைந்தவர்களாய் வாழ்ந்திடும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் ஆமோஸ் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாசகம் தங்களை பாதுகாப்பாகவும் வசதியாகவும் உணரும் இஸ்ரேல் மக்களை எச்சரிக்கிறது. அடுத்து வாழும் அண்டை வீட்டாருக்கும் உடன் பிறப்புகளுக்கும் தீமை செய்து தந்திரத்தினால் தமக்கு பெருமை சேர்க்கும் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அருவருக்கிறார். செல்வம், அதிகாரம் மற்றும் வசதியான வாழ்க்கை போன்றவற்றால் அடுத்தவரின் துன்பத்தில் உடனிருக்காமல் ஒதுங்கிச் சென்று சமூக நீதியை மறுதலித்து வாழும் நம்மவர்கள் மனமாற வேண்டும் என்ற எண்ணமுடன் இன்றைய முதல் வாசகத்தை கேட்டு தியானிப்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் தீமோத்தேயுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. கடவுளின் அன்பு பிள்ளைகளாகிய நாம் பணம் ஒன்றின் மேல் மட்டும் பற்றுடையவர்களாய் அல்லாமல் நீதியையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் கடைபிடித்து இறை அன்பில் நிலைத்திருக்க வலியுறுத்துகிறது. நம்முடைய அன்றாட வாழ்வில் இறை நம்பிக்கையில் நிலைத்திருக்க இயலாமல் நாம் சந்திக்கும் போராட்டங்கள் அனைத்திலும் வெற்றி பெற்று நிலை வாழ்வில் பங்கு பெறுதல் ஒன்றே லட்சியமாக கொண்டு வாழ வேண்டும் என்று வலியுறுத்தும் இன்றைய இரண்டாம் வாசகத்தை கேட்டு தியானிப்போம். திருப்பலி மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு. மனிதநேயம் போற்றப்பட வேண்டும் என்று மொழிந்த எம் அன்பு இறைவா, வாழ்வின் வளங்களை வெறுமையாக்கி தனிமையில் இறைவனை உறவாக்கி வாழும் அனைத்து அருள் பணியாளர்களையும் அன்பு பணி ஆற்றுபவர்களையும் நிறைவான ஆன்மீக நலன்களாலும் இறை ஞானத்தாலும் நிறைத்து தொடர்ந்து தொய்வில்லாமல் பணியாற்றிட தேவையான வரமருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. இறை அன்பில் நிலைத்து நிலைவாழ்வை பெற்றிட எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, நாட்டுத் தலைவர்களும் மத தலைவர்களும் குடும்ப தலைவர்களும் மேய்ப்பர்களும் அன்பை வாழ்ந்து காட்டிடவும் அதை அண்டை அயலாருடன் பகிர்ந்து வாழ்ந்திடவும் தேவையான ஆற்றலை தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. நற்குணங்களை போதித்த எம் அன்பு இறைவா, பிறர் தரும் துன்பங்களை சகித்து வாழ்ந்திடும் பொறுமையை கை கொண்டு வாழ்ந்திடவும் எந்த சூழலிலும் பிறருக்கு துன்பம் தராமல் வாழ்ந்திடும் ஆற்றலையும் எமக்கு தந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. நெஞ்சுக்கு நெருக்கமான நல்லவரே எம் அன்பு இறைவா, இதயத்தில் வளரும் பகை, பொறாமை, பெருமை, பகிராமை, கண்டுகொள்ளாமை, சுயநலம் போன்ற தீமைகளை அகற்றி அன்பு, உண்மை, நீதி, நேர்மை போன்றவற்றை கடைபிடித்து வாழ்ந்திடும் ஞானத்தை எமக்கு தந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. இவ்வுலகின் இன்பங்கள் நிரந்தரமல்ல என்று மொழிந்த எம் அன்பு இறைவா, இன்னொரு வாழ்வு நிலை வாழ்வு உண்டு என நம்பி இவ்வுலக நாட்டங்களை களைந்து இறையரசு சார்ந்தவற்றை கருத்தில் கொண்டு அதை முற்றிலும் கடைபிடித்து வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.